சீமை கருவேல மரங்களை அகற்ற தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். தஞ்சாவூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சீமை கருவேல மரங்கள் நிலத்தடி நீரை முழுமையாக உறிஞ்சுவதால் தமிழகத்தில் உள்ள கிணறுகளில் தண்ணீர் இல்லை எனவும், எனவே சீமை கருவேல மரங்களை வேரோடு வெட்டிவிட வேண்டும் என்றும் பொதுமக்களுக்கு வலியுறுத்தினார். இதனை தமிழக அரசு போர்க்கால நடவடிக்கையாக மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்ட வைகோ, பாரம்பரிய ஜல்லிக்கட்டு விளையாட்டை காப்பாற்ற போராடியது போல சீமை கருவேல மரங்களை அகற்றவும் மாணவர்கள் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பேரழிவை தருகிறது. மீத்தேனை தடுத்து விட்டோம். மத்திய சர்க்கார் சீமக்கருவேலினுடைய காய்களை ஆடுகள் தின்கின்றன. அந்த ஆடு புழுக்கைகளில் இந்த விதை சேர்ந்து மண்ணில் விழுகுது. லேஸ் தூறலுக்கெல்லாம் முளைக்காது. நல்ல மழை பெய்கிற அன்னைக்கு ஆழமாக வேர் விட்டுரும். அது வேர் விட்ட உடனே ஒரு 2 அடி வளரங்குள்ள பிடிங்கி போட்டுறணும். இது கண்டினியூஸ் ப்ராசஸாக பண்ணா தான். இப்போ பல நாடுகளை ஒழிச்சிட்டான்னா ஒரு நாள் வேலை இல்லை. இது ஒரு யுத்தகால நடவடிக்கையாக தொடர்ந்து செய்யணும்.